குருவே துணை. இன்றைய இசை இலக்கணம் சாவேரி என்ற ராகத்தின் ராக இலக்கணம். இது ஔடவ சம்பூர்ண ராகம் ஆகும். அதாவது ஆரோகணத்தில் ஔடவமும் அவரோகணத்தில் சம்பூர்ணமும். இது 15வது மேளமாகிய மாயாமாளவ கௌளையின் ஜன்னிய ராகமாகும். இது ஒரு உபாங்க ராகம். இதன் ஆரோகணத்தில் தைவதமும் நிஷாதமும் வர்ஜம். இதன் ஸ்வரஸ்தானங்கள் சஜ்ஜம், சுத்த ரிஷபம், அந்தரகாந்தாரம், சுத்த மத்தியமம், பஞ்சமம், சுத்த தைவதம், காக்களி நிஷாதம். இதன் ஜீவஸ்வரங்கள் ரிஷபம், மத்தியமம், தைவதம். கிரகஸ்வரங்கள் மத்தியமம், பஞ்சமம், தைவதம், சஜ்ஜம், பஞ்சமம், காந்தாரம். நியாசஸ்வரங்கள் மத்தியமம், பஞ்சமம், தைவதம். மற்ற ஸ்வரங்கள், மற்ற அம்சங்கள். இது பழமையான ராகம், கருணை சுவை உடையது. இது இரவில் பாடக்கூடியதும் பச்சை நிறமும் கொண்ட ராகமாகும். ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய ஓர் ஆண் ராகமாகும். பல்லவி சேசையர் இந்த ராகத்தை 8 மணி நேரம் பாடியதாக சொல்லப்படுகிறது. ஏகஸ்ருதி தைவதம் இந்த ராகத்திற்கு அழகை கொடுக்கிறது. இதற்கு சாவேரி தைவதம் என்று ஒரு பெயரும் உண்டு. இந்த ராகத்திற்கு ஆரோகண அவரோகணங்கள் முறையே 22வது மேளத்தில் பயன்படுத்தினால், இதே ஆரோகண அவரோகணத்தை 22வது மேளத்தில் பயன்படுத்தினால் சாலக பைரவியும், 28வது மேளத்தில் பயன்படுத்தினால் யதுகுல காம்போஜியும், 29வது மேளத்தில் பயன்படுத்தினால் ஆரபியும் கிடைப்பதை அறியலாம். தீர்த்தத்தில் சிறந்தது சாவேரி, சாரி, தீர்த்தத்தில் சிறந்தது காவேரி, ராகத்தில் சிறந்தது சாவேரி என்ற பழமொழியும் உண்டு இதற்கு. இதன் இசை வடிவங்கள்: கீதம் ஜனகசுதா ரூபகதாளம், வர்ணம் சரசூட ஆதித்தாளம் கொத்தவால்சாவடி வெங்கட்ரமண ஐயர், மானே மோகம் சகியேனே ஆதித்தாளம் கோட்டீஸ்வரையர், எந்த நேர்சின ஆதித்தாளம் பட்டணம் சுப்பிரமணிய ஐயர், தரிதாப்புலேக ஆதித்தாளம் தியாகராஜர், ராமபான ஆதித்தாளம் தியாகராஜர், துளசி ஜெகத் ஜனனி ரூபகதாளம் தியாகராஜர், சங்கரி சங்குரு ரூபகதாளம் ஷியாமா சாஸ்திரி, ஸ்ரீ ராஜகோபால ஆதித்தாளம் முத்துசுவாமி தீட்சிதர், முருகா முருகா மிஸ்ரச்சாப்பு தாளம் பெரியசாமி தூரன், பதம் ஏமா தெளியது திரிபுடத்தாளம் சேத்ரஞர். நன்றி.